Thaiyiddy Tissa விகாரை பிரச்சனையானது தொடர்ச்சியாக தற்பொழுது பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியும் வடக்குக்கு வருகின்ற போதெல்லாம் பிரச்சார மேடைகளில் தொடர்ச்சியாக இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்து வருகிறார். தையிட்டி திஸ்ஸ விகாரை என்பது தையிட்டி மக்களினுடைய காணியில் அடாத்தாக கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டடம் எனவும், மக்களுக்குரிய காணியில் அவர்களுடைய அனுமதியின்றி விகாரைக்குரிய காணிகள் அல்லாமல் மக்களுக்கான காணிகளில் அவை கட்டப்பட்டிருப்பது தொடர்பாக போதியளவான ஆதாரங்கள் மற்றும் காணி உறுதிகளை கொண்டு நிறுவப்பட்ட போதிலும் தொடர்ச்சியாக அந்த திஸ்ஸ விகாரையினுடைய விகாராதிபதியின் அடாத்தான நடவடிக்கைகள் காரணமாகவும் இராணுவத்தையும் போலீசாரையும் துணைக்கு வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக அந்த விகாரையை நடத்தி வருகின்றார். அந்த விகாரையை சூழவுள்ள பகுதிகளில் பல்வேறு விகாரை சம்பந்தமான கட்டிடங்களும் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு வருகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறித்த காணி உரிமையாளர்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றமை நாம் அனைவரும் அறிந்த விடயம். இந்த நிலையில் அந்த தையிட்டி மக்கள் தமக்குரிய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த விகாரை சட்டவிரோதமான கட்டடம், எனவே அதனை கட்டடமாக பார்த்து இடிக்க வேண்டும் என அவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்ற நிலையில் அனுர அரசாங்கம் இதனை தீர்ப்பதற்காக பக்க நடவடிக்கையை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. பௌத்த விவகார அமைச்சர் சுனில் செனவி மற்றும் நீதி அமைச்சர் ஹசன நாணயக்கார் ஆகியோர் தலைமையில் இது தொடர்பான பிரச்சினை தீர்ப்பதற்கான குழு அதனுடைய நடவடிக்கையை ஆரம்பித்தது. இந்த நிலையில் தற்போது சில முக்கியமான விடயங்கள் அரச தரப்பிலிருந்து வெளியாகியுள்ளது. தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்ட பொதுமக்களின் நிலத்தில் கட்டப்பட்டிருக்கும் விகாரையை சூழ இருக்கும் காணிகளை தற்போது விடுவிப்பதற்காக அரச மட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முதல் வடக்கு மக்களை மகிழ்விக்கும் வகையிலும் வடக்கு மக்களுக்கு இப்பொழுது JVP அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது சற்று பின்னடைவான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையில் சற்று வழுக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அதனை சரி செய்வதற்காக இந்த முயற்சி இடம்பெறுவதாக தொடர்ச்சியான பரவலான ஒரு குற்றச்சாட்டு காணப்படுகிறது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த சூழவுள்ள காணிகள், விகாரைக்காக ஒதுக்கப்பட்ட விகாரை கட்டடங்கள் இருக்கின்ற பகுதிகளை விட்டு சூழ உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பாக தற்பொழுது தீர்மானத்தை எடுத்துள்ளதாக உயர்மட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த காணி விடுவிப்புக்கு சாத்தியமான இடங்களாக பார்க்கின்ற போது தையிட்டி விகாரை கட்டப்பட்டுள்ள காணிகளை தவிர்த்து, விகாரை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ள காணிகளை தவிர்த்து அதன் சுற்றாடலில் இன்னமும் பொதுமக்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்படாத காணிகள் அடையாளம் கண்டு அதனை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த உயர்மட்ட குழு அனுமதி வழங்கியுள்ளது.
இந்த நிலையை பார்க்கின்ற போது குறிப்பாக தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ளதே சட்டவிரோத காணி. அந்த காணியிலிருந்து அது அகற்றப்பட வேண்டும் என மக்கள் குறிப்பிடுகின்ற நிலையில் அனுர அரசு தற்போது கண்துடைப்பாக அதனை சூழவுள்ள பகுதிகளை மட்டும் விடுவிப்பதற்கு முயற்சி எடுக்கிறது. எனவே பொதுமக்களின் கோரிக்கையை வெறுத்து தாங்கள் அதை இரண்டு பக்கமும் சமரசம் செய்கின்ற வகையில் எடுக்கின்ற முயற்சி தமிழ் மக்கள், அதாவது குறிப்பாக இந்த காணி உரிமையாளர்களுக்கு பூரணமான திருப்தியை தரப்போவதில்லை. தமிழ் மக்களும் அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆனால் தற்பொழுது அனுர அரசாங்கம் எடுத்துள்ள முடிவாக இந்த முடிவு காணப்படுகிறது. வவுனியாவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சுமந்திரன் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய இரட்டை நிலைப்பாடு, அவர்கள் தமிழ் மக்கள் தமது உரிமைக்கான கோரிக்கையை இனிவரும் காலங்களில் விடுகின்ற போது அதனை எவ்வாறு அவர்கள் ஒடுக்குவதற்காகவே இந்த இனவாதத்தை இல்லாமல் செய்வதற்காக உருவாக்கும் சட்டம் என்பது முழுக்க முழுக்க தமிழ் மக்களை குறிவைத்து உருவாக்கப்படுகிறது என சுமந்திரன் ஒரு விடயத்தை தெரிவிக்கிறார்.
வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவர் கௌரவ CVK Sivagnanam ஐயா அவர்களே, மற்ற நகரிலிருந்து விசேஷமாக நாங்கள் வருவித்திருக்கிற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களே, மேடையிலே வந்திருக்கிற மற்ற அதிதிகளே, வேட்பாளர்களே, கட்சி செயற்பாட்டாளர்களே, அன்பான வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சற்று முன்னதாக செய்தியை பார்த்தபோது ஜனாதிபதி இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், இனவாதத்தை களைவதற்கு நாங்கள் சட்டங்கள் இயற்றப் போகிறோம் என்று சொல்கிறார். இனவாதத்தை களைவதற்கு சட்டங்கள் இயற்றுவது என்பது நான் முதல் தடவையாக கேள்விப்படுகிற ஒரு விடயம். அதற்கு 2-3 நாட்களுக்கு முன்னர் அமைச்சர் விமல் ரத்நாயக்க வவுனியாவிலே வச்சு சொல்லுகிறார், இந்த தமிழ் மக்கள் எடுத்ததுக்கெல்லாம் இனவாதம் பேசுகிறார், எடுத்ததுக்கெல்லாம் இனவாதம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இனவாதம் பேசுகிறார். உப்பை பற்றி கதைச்சா அதுக்கும் இனவாதம், எடுத்ததுக்கெல்லாம் இனவாதம். இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கிற போது என்ன சட்டங்களை இயற்றப் போகிறார்கள்? தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை கோருகிற போது அதை இனவாதமாக சித்தரித்து அதை தடுப்பதற்கு சட்டங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லுகிறார். வேறு என்ன தெரிகிறது? சிங்கள தேசத்தில் இனவாதம் இருப்பதாக அவர்கள் இப்ப சொல்வதில்லை. இந்த நாட்டிலே இனவாதத்தை இல்லாதொழிக்கிறோம் என்று சொல்லுகிற அதே ஆட்கள் தமிழ் மக்கள் மத்தியில் தான் இனவாதம் வருகிறதாக சொல்கிறார். அதை போய் சட்டம் கொண்டு அடக்கப் போகிறார்.
பயங்கரவாத தடுப்பு சட்டம் 79ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட போது தற்காலிக ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டு வரப்பட்டது 3 வருடங்களுக்கு. அந்த வேளையிலே அது தற்காலிக ஏற்பாட்டு சட்டம் மட்டும்தான். ஆகையினால்தான் சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட நியதிகள் எல்லாவற்றுக்கும் மாறான ஏற்பாடுகள் அந்த சட்டத்திலே இருந்தாலும் அதனை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சர்வதேசத்துக்கு பூசி மழுகி அதனை நிறைவேற்றினார்கள். 3 வருடம் முடிவடைகிற போது 82ஆம் ஆண்டு அதிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அந்த 3 வருடத்துக்குத்தான் அது வழங்கும் என்று சொல்கிற பகுதி அகற்றப்பட்டது. இன்றைக்கும் அந்த சட்டத்தினுடைய பெயர் பயங்கரவாத தடுப்பு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டம். 89ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் வலுவில் இருக்கிற தற்காலிக ஏற்பாடுகள் சட்டம். அந்த வேளையிலே பாராளுமன்றத்திலே அதற்கு முன்னர் இன்னொரு சட்டம் வந்தது. தமிழீழ விடுதலை புலிகளையும் அதனை ஒத்த அமைப்புகளையும் தடுக்கிற சட்டம். அந்த சட்டம் வந்த போதே ஆரம்பத்திலேயே பாராளுமன்றத்திலே எங்களுடைய உடுப்பிட்டி சிங்கம் சிவசிதம்பரமும் அண்ணன் அமிர்தலிங்கம் அவர்களும் இப்படியான சட்டங்களுடைய அபாயத்தை குறித்து எச்சரித்தார்கள். எச்சரிக்கிற போது சொன்னார்கள், இப்பொழுது இதை தமிழ் மக்களுக்கு எதிராக கொண்டு வருகிறீர்கள், ஆனால் இது உங்களுடைய மக்களையும் உங்களையும் இது பாதிக்கும் என்று சொன்னார்கள். 87, 88, 89, 90ஆம் ஆண்டுகளிலே ஜேவிபிக்கு எதிராக மிக மோசமாக அதே சட்டம் உபயோகிக்கப்பட்டது. இந்த சட்டத்தினுடைய கோரத்தை அனுபவித்தவர்கள் பட்டலந்த முகாமிலே சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களுடைய சகாக்கள் இவர்கள். அப்படியானவர்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லியிருக்கிறார்கள். இதுவே அவர்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தபோது அவர்களுடைய நிலைப்பாடாகவும் தொடர்ச்சியாக இருந்தது. தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். ஜனாதிபதியுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் பயங்கரவாத தடுப்பு சட்டம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னபோது மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் அதை நீக்குகிறோம், அதற்கு மாற்றீடாக வேறொரு சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். பயங்கரவாத தடை சட்டம் என்று சொன்னார்கள், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். CTA, ATA. அந்த வேலைகள் எல்லாம் நாங்கள் அதனை எதிர்த்தோம், வேறு சட்டங்கள் தேவையில்லை என்று சொன்னோம். ஆனாலும் பாராளுமன்றத்திலே அவற்றை குறித்த கலந்துரையாடல்களை கலந்து கொண்டோம். ஏனென்றால் அந்த கொடூரங்களை எப்படியாவது இல்லாமல் பண்ண வேண்டும். ஆனால் JVP அந்த கலந்துரையாடல்களில் கூட கலந்து கொள்ள இல்லை. ஏனென்றால் அவர்கள் சொன்னார்கள், இந்த சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், மாற்றீடாக ஒரு சட்டமும் கொண்டு வரக்கூடாது, ஆகையினாலே இந்த பேச்சுவார்த்தையை கொண்டு நாங்கள் வரமாட்டோம் சொல்லி விலகி இருந்தார்கள். இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு புது சட்டம் இயற்றுகிறார்களா? ஒரு புது சட்டம் வரையப்படலாம். அதுக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி ரேணுசி அரசகுலரத்ன தலைமை தாங்கிறார்கள். முற்றாக குத்துக்கரணம் அடித்து தங்களுடைய நீண்டகால நிலைப்பாட்டை தாங்களே எப்படியான சட்டத்துக்கு கீழே பாதிக்கப்பட்டார்களோ அதை கூட மறந்து திரும்பவும் இதுக்கு மாற்றீடாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அது கூட இன்னும் இல்லை. முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் பல வாக்குறுதிகள், அவர்களுடைய வாக்குறுதிகளையும் மீறப்பட்ட விடயத்தை பற்றி பேசுவதற்கு எங்களுடைய விசேஷ மேளத்துக்கு நான் இடம் கொடுத்து வேறு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண தேர்தல் தொகுதிகளிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. பருத்தித்துறை தொகுதியிலே வென்றுவிட்டோம் என்று முதல் செய்தி வந்தது. பிறகு பார்த்தால் ஒரு 100-200 வாக்குகளாலே அவர்கள் எங்களை முந்திவிட்டார்கள். பருத்தித்துறை தொகுதியில் மிகவும் அண்மித்ததாக முடிவு வந்தது பருத்தித்துறை தொகுதியில். வடமராட்சியிலே நாங்கள் வென்றிருக்கிறோம் என்று சென்ற தடவை உடுப்பிட்டி தொகுதி தேர்தல் முடிவுகளை வைத்து அங்கஜன் ராமநாதன் அரச கட்சி கொக்கரித்தது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு சகல தேர்தல் மாவட்டங்களில் சாவச்சேரி தவிர நாங்கள் வென்றிருக்கிறோம் யாழ்ப்பாணத்திலே என்று சொல்லுகிறார். இது ஒரு பாரிய களங்கம். 25% வாக்குகளைத்தான் பெற்றிருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில் தொகுதியில். 25% மேல சதவீதத்துக்கு கூடுதலாக பெறவில்லை. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் முறைமையின்படி 25% வாக்குகளை மட்டும் பெற்றிருந்தாலும் கூட 6லே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகிறார்கள். அதை வைத்து உலகத்துக்கு படம் காட்டுகிறார்கள், தமிழ் மக்களுடைய ஆணை எங்களுக்கு தான் இருக்கிறது, எங்களுக்கு தான் தமிழ் மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த 6 மாத காலத்திலே என்ன சொல்லுகிறார்கள், எப்படி செயற்படுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்று ஒருவருக்கும் புரியவில்லை. அது வேறு விஷயம். என்ன செய்கிறார்கள் அது தெரியாது, என்ன செய்யாமல் இருக்கிறார்கள், என்ன பேசாமல் இருக்கிறார்கள் என்பது எங்களுடைய மக்களுக்கு தெரியும். தங்களை இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற இந்த கட்சி இப்படியான மோசமான தராதரத்தை உடையவர்களை யாழ்ப்பாண மக்களுடைய பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்திலே வைத்திருக்கிறார்கள். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், பருத்தித்துறை தொகுதி அப்பொழுது உடுப்பிட்டி பருத்தித்துறை ஒரு தொகுதி. 56ஆம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்ட போது பாராளுமன்றத்திலே ஆற்றப்பட்ட உரைகளிலே மிக முக்கியமான உரையை நிகழ்த்தியவர் திரு பி கந்தையா. யாழ்ப்பாணத்திலே இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடதுசாரிகளுக்கும் நீண்ட காலமாக ஒரு ஆதரவு இருந்தது we Ponnambalam. ஆனால் அவர்களுடைய தராதரம் என்ன? படித்த சமூகமான யாழ்ப்பாணத்து மக்கள் தமிழ் கட்சிகளை விடுத்து வேறு கட்சிகளுக்கு வாக்களிக்கிற போதும் எப்படியானவர்களை எல்லாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்த அந்த சரித்திரத்தை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறார். தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறதாக சொல்லுகிற ஒரு அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்படவில்லை. அவர் என்ன உணர்கிறார் என்று அவருக்கே புரியவில்லை. ஒரு கூட்டத்தில் நான் சொன்னேன், ரவுடியை போல செயல்படுகிறார் என்று சொன்னால் உடனடியாக அவர் சொன்ன பதில், ஓ நானும் ரவுடிதான். ஒழுங்காக ஒரு ரவுடியாக கூட தெரியாத அமைச்சர், ரவுடியா இருந்தாலாவது கொஞ்சம் மதிப்பு இருக்கும், அதை கூட செய்ய தெரியாது. ஆனால் அவர் நினைக்கிறார், ஓ நானும் ரவுடிதான் என்று சொன்னால் ஏதோ தனக்கு அது பெருமை. அப்படியானவர்களை யாழ்ப்பாண மக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற களங்கத்தை முதலிலே வருகிற, அதை அடுத்து வருகிற இந்த முதலிலே வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் களைய வேண்டும், முற்றாக துடைத்தறிய வேண்டும். அதற்கான சந்தர்ப்பமாக இதனை யாழ்ப்பாண மக்கள் பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற களங்கம், அவர்களுடைய இனவாதமும் அவர்களுடைய செயற்பாடின்மை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், யாழ்ப்பாணத்தினுடைய மானம் காத்துல பறக்குது. யாழ்ப்பாணத்து மக்கள் நாங்கள் தான் திறமைசாலி. வடமராட்சி இன்னும் விசேஷமாக நாட்டுடைய மூளையே இங்கே இருக்கு பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிற நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகள் எப்படியானவர்களாக இருக்கிறார்கள் என்று இன்று வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் முக்கியமான தேர்தல். ஏனென்றால் அது உள்ளூர் ஆட்சி யாருடைய கையிலே செல்கிறது என்பதற்கான தேர்தல். நாங்கள் ஆட்சி உரிமைகளை கேட்கிறோம், ஆட்சி அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்று கேட்கிறோம், மாகாண அலகுகளிலே இணைந்த வடக்கு கிழக்கிலே பகிரப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆம், அது கிடைக்கும், இருக்கிறதையும் நாங்கள் விருத்தி செய்வோம். ஒரு சமஷ்டி முறையான ஆட்சி வரவரையிலே இலங்கை தமிழரசு கட்சி அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தும். என்றால் அதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி இந்த கட்சி, மற்ற கட்சிகளை போல அல்ல, அதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி.
இன்றைக்கு சமஷ்டியிலே காதல் என்று சொல்லிக்கொண்டு பாட்டனார் சமட்டி சமட்டி என்று சொன்னவர் இன்றைக்கு இவர் ஏதோ சமஷ்டி சமஷ்டி என்று சொல்றார். அவர்களெல்லாம் வந்து இருந்து கொண்டு ஏதோ தாங்கள் தான் சமஷ்டியை கண்டுபிடிச்ச மாதிரி சமஷ்டியை பழித்து, அண்மையிலே பார்த்தேன் திரு ரட்டவடிவேலுடைய கட்டுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சமஷ்டி வந்தால் ஆணையருக்கு அப்பால் ஒருவரும் வேலைக்கு போக முடியாது என்று பிரச்சாரம் செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தாங்கள் தான் சமஷ்டி என்று சொல்றார்கள். சரி, நல்ல விஷயம் தானே. அவர்களும் எங்களுடைய கொள்கைக்கு மாறி வந்து விட்டார்கள். அவர்களும் எங்களுடைய கொள்கைக்கு மாறி வந்து விட்டார்கள். நாங்கள் அவர்களை அரவணைத்து தான் போகிறோம். அதனால் தான் அவர்களை நாங்கள் விமர்சிக்கவில்லை. இன்றைக்கு இருக்கிற தமிழ் கட்சிகள் எல்லாமே, அனைத்து தமிழ் கட்சிகளும் தங்களுடைய அரசியல் இலக்கு சமஷ்டி என்று சொல்லுகிறார்கள். அது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நீண்ட காலமாக இதே இலக்கை மக்கள் முன்பாக வைத்து மக்களிடத்திலே தொடர்ச்சியாக வாக்கெடுத்த இலங்கை தமிழரசு கட்சி அதனுடைய அடிப்படை கொள்கையை அனைத்து தமிழ் கட்சிகளும் இன்றைக்கு ஏற்றிருக்கின்றன. அது எங்களுடைய வெற்றி. ஆனால் வாக்களிக்க போகிற போது எல்லாரும் சமஷ்டியத்தானே கேட்கிறார்கள் என்று சென்று வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரிஜினல் இருக்க டூப்ளிகேட்டுக்கு ஒரு தரம் வாக்களிக்க இல்லை. ஒரிஜினல் இருக்க டூப்ளிகேட்டுக்கு ஒரு தரம் வாக்களிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் தான் ஒரிஜினல், நாங்கள் தான் பெடரல் பார்ட்டி, நாங்கள் தான் சமஷ்டி கட்சி. இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, வேற எவரும் கிடையாது. இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான், வேற எவரும் கிடையாது. மற்ற கட்சியில் ஒருவர் ஒரு இடத்துல இருந்து இருப்பார், இன்னொரு இன்னொரு இடத்துல இருந்து இருப்பார், அவ்வளவுதான். ஆகவே இன்றைக்கு இந்த மக்கள் அள்ளுப்பட்டு ஏதோ ஊழலுக்கு எதிராக இந்த தேசிய மக்கள் சக்தி ஏதோ செய்ய போகிறது என்ற ஒரு நம்பிக்கையிலே ஏமாந்து போய் வாக்களித்து அவர்களுக்கு 3-2 பெரும்பான்மை கொடுத்திருக்கிற வேளையிலேயும் கூட பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெருங்கட்சியாக, தொடர்ச்சியாக மூன்றாவது பெருங்கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி தான். ஆகையினால் இந்த பாராளுமன்ற தேர்தல் முறையை கொடுத்த மயக்கத்தை தெளிய பண்ண வேண்டிய சந்தர்ப்பம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். மாகாண ரீதியிலே அதிகார பகிர்வு கேட்கிற நாங்கள் உள்ளூராட்சியிலே எங்களுடைய ஊரிலே அதிகாரங்களை ஏன் நாங்கள் மத்திய அரசாங்கத்தை ஆளுகிறவர்கள் கொடுக்க வேண்டும்? எங்களுடைய அரசியல் அபிலாஷை சமஷ்டி, இணைப்பாட்சி, கூட்டாட்சி, இந்த முறைக்கு போராடுகிற நாங்கள் உள்ளூராட்சி சபைகளை கூட எங்களுடைய கையிலே வைத்திருக்க முடியாமல் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுப்போமாக இருந்தால் அதுக்கு பிறகு எங்களுடைய அரசியல் நிலைப்பாடே இல்லாமல் போய்விடும்.
நல்ல காலம் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து 6 மாத காலத்துக்குள்ளே இந்த உள்ளூராட்சி தேர்தல் வருகிறது. இது ஒரு சந்தர்ப்பம். உலகத்துக்கும் நாட்டுக்கும் அனைவருக்கும் ஒரு தெளிவுறுத்தலை கொடுப்பதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பம். இதிலே எங்களுடைய மக்கள் கவனமாக வாக்களிக்க வேண்டும். அப்படி அவர்களை வாக்களிக்க செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கிறது. ஆட்சியிலே இருக்கிற, மத்தியிலே ஆட்சியிலே இருக்கிற கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. மத்தியிலே இருக்கிற எந்த கட்சிக்கும் வாக்களிக்க கூடாது. ஆனால் அந்த மாற்றம் நடந்து விட்டது. நாடு யாருக்காவது இருக்கட்டும், இருக்கட்டும். இப்போதைக்கு எவ்வளவு காலம் என்று பார்ப்போம். கோட்டாபய ராஜபக்ச 2 வருஷம் தான் தாக்கு பிடிச்சார். அதுக்கு பிறகு குதிக்கால் பிடரில படம் ஓடினார். இவர்கள் அதை விட குறைக்கிற காலத்தில் இருக்க போகிறார்கள். அது அது அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். அவர்களுக்கு வாக்களித்த பெரும்பாலான மக்கள் பார்த்துக் கொள்ளட்டும். நாடு யாருடையாவது இருக்கட்டும் இப்போதைக்கு. ஆனால் நம்மூர் நம்முடைய வீட்டோடு இருக்க வேண்டும். நம்மூர் நம்முடைய வீட்டோடு இருக்க வேண்டும். வீட்டுக்கு வாக்களிக்கிறதன் மூலமாக மட்டும்தான். தமிழ் கட்சியிலே நாங்கள் விமர்சிக்கவில்லை, சரி. ஆனால் மற்ற தமிழ் கட்சிகளுக்கெல்லாம் வாக்களித்த எங்களுடைய வாக்குகளை சிதறப்பட வேண்டாம். உருப்படியான உண்மையான சமஷ்டி கட்சிக்கு மட்டும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும், வீட்டு சின்னத்துக்கு மட்டும் எங்களுடைய மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன். சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார், குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்கப் போகின்றாரா? ஐயா, அது குறிக்கட்டுவான் ஜட்டி இல்லை, ஜெட்டி. ஜட்டிக்கும் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆட்சி இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது. கேவலம் ஜேவிபியினுடைய கடற்றொழில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே குறிக்கட்டுவான் ஜட்டியை புனரமைக்கப் போகின்றேன் என்று சொல்லுகிறார். முதலில் அவர்களுக்கு ஜட்டிக்கும் ஜட்டிக்குமான வித்தியாசத்தை அறிந்து கொண்டு எமது மண்ணை ஆள்வதற்கு பிறகு சிந்திக்கட்டும். ஒரு வாரத்துக்கு முதல் இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து எமது மக்களினுடைய வாக்குகளால் பாராளுமன்றம் போயிருக்கிற இன்னொரு ஜேவிபியினுடைய எம்பி, அவருக்கு எழுவாய் பயனிலையோட தமிழில் ஒரு வசனம் கதைக்க தெரியாது. தம்பி இளங்குமரன் அவர் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார். மக்களிடம் போய், மக்களே, நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு இதண்டியல் என்றால் நாங்கள் உங்களுக்கு இதண்டுவோம், நாங்களும் நீங்களும் சேர்ந்து இதண்டுவோம் என்றார். என்னையா இதன்றியல்? தமிழிலே ஒரு வார்த்தை உங்களுக்கு கதைக்க தெரியாது.
எழுவாய் பயலையோடு ஒரு வசனத்தை கதைக்க தெரியாது. யாழ் என்ற கருவியை பாணர்கள் வாசித்த காரணத்தினால் எமது மாவட்டத்திற்கு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது. ஆனால் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து இதண்டுகின்ற எம்பிமார், ஜட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள், இந்த ஆட்சி செய்கின்ற குரங்குகளில் தான் தப்பிருக்கிறது. மக்கள் சிந்திக்க வேண்டும். இது யார் இழைத்த தவறு? எங்களுடைய மக்கள் இழைத்த தவறு. நான் வேதனையோடு சொல்லுகின்றேன், எமது தமிழ் மக்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது. புதிதாக ஒன்றை கண்டால் கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையுமா கண்டுட்டு அதுக்கு பின்னுக்கு போடுவினோம். முந்தைய டக்ளஸ் தேவானந்தான் ஒரு ஐயா இருந்தார், கடத்தி கொண்டு கற்பழிச்சு கொண்டு காணாமலாக்கி கொண்டு அவருக்கு பின்னுக்கு ஒரு கூட்டம் போச்சு. பிறகு அதே கூட்டம் யானையில வந்த அக்கா அக்கா விஜயகலாக்கு பின்னுக்கு போச்சு. பிறகு வெள்ளையும் சொல்லையுமா அண்ணன் அங்கே அண்ணா வந்தார். இன்றைக்கு அண்ணைய காணையில அண்ணா அண்ணா அங்கே அண்ணான்னு ஒரு கூட்டம் தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு அந்த அண்ணாவை காணையில. இப்ப அனுர மாமா வந்திருக்கிறார். இவரும் நாளைக்கு போய் விடுவார். ஆனால் இவர்களோடு சேர்ந்து எமது மண்ணும் பறிபோய் கொண்டிருக்கிறது. எமது மக்கள் சிந்திக்க வேண்டும். சில வருடங்களுக்கு முதல் தமிழனுக்கென்று இருந்த மாவட்டங்கள் 8: யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. இன்று அம்பாறையில் திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு. வடக்கிலே வவுனியாவில், முல்லைத்தீவில், மன்னாரில் கால் வைத்து விட்டார்கள். மிஞ்சி இருப்பது யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும். எமது மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த வளமான தீவகத்தில், ஆழக்கடலெங்கும் சோழ மகாராஜன் ஆட்சி செய்த தீவகத்தில் நாளைக்கு உங்கள் படகுகள் மீன் பிடிக்க வேண்டும். நாளைக்கு இத்தனை நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கின்றீர்கள் என்றால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த தீவகத்தில் ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆளப்போகிறது. ஊர்காவற்துறையிலே அண்ணன் அன்னலிங்கம் அன்னராசா தலைமையில் எமது சைக்கிள் வெற்றி வாகை சூடட்டும். வேலணையில் சகோதரன் நாவலன் தலைமையில் எங்கள் கொடி பறக்கட்டும். தீவகம் எங்கும் எமது தமிழர் சேனை சைக்கிளில் வெற்றி முழக்கமிடட்டும். அவ்வாறு இட்டால் மாத்திரம்தான் இந்த மண்ணில் இனம் வாழும், தமிழ் ஆளும். அந்த வகையில் எமது மக்கள் சைக்கிள் சின்னத்திற்கு பேராதரவு வழங்கி தன்மான தமிழர்களினுடைய ஆட்சி, விலை போகாத ஆட்சி இந்த மண்ணில் மலர நீங்கள் பேராதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.